கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தரும் அற்புத வார்த்தை ஆதியாகமம் முப்பது இருபத்தி மூன்று. தேவன் என் நிந்தையை நீக்கிவிட்டார். Genesis thirty verse twenty-three. God has taken away my shame, she said. அன்பான சகோதர சகோதரிகளே, குழந்தை இல்லாத ராகேலை தேவன் நினைத்தருளி ஆசீர்வாதமான யோசேப்பை கொடுத்த பொழுது ராகேல் சொன்ன வசனம்தான் இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தம். தேவன் ராகேலின் நிந்தையை நீக்கிவிட்டார். இன்று உங்களுடைய என்னுடைய நிந்தையை நீக்கிவிடுகிற தேவனாக அவர் காணப்படுகிறார். கர்த்தரை முழுவதுமாய் நாம் நம்புவோம். கர்த்தருடைய வசனங்களை நாம் அறிக்கையிடுவோம். கர்த்தர் நம் நிந்தையை நிச்சயம் இந்த வருடம் நீக்கிவிடுவார். ஆமென். நிந்தனைகள் போராட்டம் வந்தும் நீதியின் தேவன் தாங்கினாரே. நிந்தனைகள் போராட்டம் வந்தும் நீதியின் தேவன் தாங்கினாரே. நேசக்கோடி என்மேல் பறக்க நேசருக்காய் ஜீவித்திடுவேன். நேசக்கோடி என்மேல் பறக்க நேசருக்காய் ஜீவித்திடுவேன். நம்பி வா இயேசுவை, நம்பி வா இயேசுவை, நம்புவேன் இயேசுவை, நம்பினேன் இயேசுவை. நீதியுள்ள நியாயாதிபதியே, பரமபிதாவே, அருமையான ஜெப நேரத்திற்காக உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம் ஐயா. எங்களை தாழ்த்தி உம்முடைய பாதத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். மருத்துவமனையில் அனுமதிக்கப்படுகிற ஆண் பெண் சகோதர சகோதரிகளின் உடல் உறுப்புகளை திருடுகிற மக்களுக்காக உம்முடைய சமூகத்திலே வருகிறோம் ஐயா. இப்படிப்பட்ட கொடிய குற்றங்களிலிருந்து நீர் மக்களுக்கு விடுதலை தர வேணுமாய் நாங்கள் செபிக்கிறோம் சுவாமி. இந்த துணிகரமான பாவங்களை நீர் மன்னியும் ஆண்டவரே. இப்படி செய்கிற மக்கள் மனம் திரும்ப உதவி செய்யுங்க. பாதிக்கப்படுகிற மக்களுக்காக உம்முடைய சமூகத்தில் வருகிறோம். உம்முடைய இரக்கங்களை கிருபைகளை காண்பிக்க வேண்டுமாய் நாங்கள் செபிக்கிறோம். இப்படிப்பட்ட சம்பவங்கள் இனிமேலும் நடவாதபடி தேவனாகிய கர்த்தர் நீர் மக்களுக்கு இரக்கம் காட்ட வேண்டுமாய் உம்முடைய சமூகத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம்.
மருத்துவமனையிலே சிறுநீரகம் திருடப்பட்ட அந்த பெண்ணுக்காக பாரத்துடன் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீர் இரக்கங்களை கிருபைகளை காண்பியும், நியாயத்தை வெளிப்படுத்தும். இதுபோல ஆண்கள், பெண்கள், சிறுவர் இவர்களுடைய உடல் உறுப்புகளை கடத்தி விற்பனை செய்கிற மக்களுக்காக மனம் திரும்ப உம்முடைய சமூகத்திலே பாரத்துடன் வருகிறோம் ஆண்டவரே. இப்படிப்பட்ட காரியங்களுக்கு தேவரீர் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டுமாய் பாரத்துடன் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இரக்கம் காண்பியும். உம்முடைய சமூகத்தில் இந்த ஜெப குறிப்பை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். ஜெபத்தை நீர் கேட்டதற்காக நன்றி. இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமேன்.